வள்ளலார் மெய்யியல் உணர்தலின் மூன்றாவது வகுப்புக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மூன்றாவது வகுப்பில் வந்து வரிகள் ஐந்து மற்றும் ஆறு பார்க்க இருக்கோம். அதற்கு முன் முன்பாக முன்னோட்டமாக முதல் வகுப்பிலும் இரண்டாம் வகுப்பிலும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக ஒரு முன்னோட்டமாக பார்த்துடலாம். அது பார்த்து முடிச்சுட்டு அடுத்தது நம்ம வந்து இன்றைய வகுப்புக்கு போயிடலாங்க. முதல் வகுப்புல பார்த்தீங்கன்னா அகவல் ஒன்று மற்றும் இரண்டு வரிகள், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, இந்த வரிகளை பா பார்த்தோம். இந்த வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்க வரிகளை சைவ தத்துவங்கள் முப்பத்தி ஆறு அது ஐம்பூதங்களின் விளக்கங்களாக இருக்குது என்பதை பத்தி பார்த்தோம். அங்க தொடங்கி சைவத்தின் உச்சம் பரமசிவம் என்பதையும் அதை கடந்த நிலை சுத்த சன்மார்க்கம் என்பதையும் பார்த்தோம். கரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவை இறையை உணரும் வழிகளாக இரு இருந்தது என்பதையும் பார்த்தோம். தமிழர் மெய்யியல்ல அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகிய படிநிலைகள் இருந்தது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்ததாக சுத்த சன்மார்க்கத்துல ஏமசித்தி, சாகா கல்வி, தத்து நிற்கரம், கடவுள் நிலையை அறி அம்மயமாகுதல் என்ற நான்கு படிநிலைகள் வந்து சுத்த சன்மார்க்கத்துல எப்படி இருந்ததுங்கிறத பார்த்தோம். இதுல இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இப்படிங்கிற படிநிலைகள்ல வந்து இந்த ஒழுக்கத்தின் படிநிலைகள்ல இந்த சுத்த சன்மார்க்கத்தின் கடவுள் நிலையை அறிந்து அம்மயமாகுதல், அந்த உயர்நிலையை அடைய முடியும், இந்த ஒழுக்கத்தின் வழியாக தான் அடைய முடியுங்கிறத பார்த்தோம். மிக முக்கியமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா பிண்டத்தின் பிரிவுகளான நான்கு ஒளி பிரிவுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதுல புறப்புறம் எனப்படும் கண் ஒளி, புறம் எனப்படும் மன ஒளி, அகப்புறம் எனப்படும் ஜீவ ஒளி, அகம் என்னும் ஆன்ம ஒளி. இப்படி பிண்டத்தின் நான்கு பிரிவுகளை நம்ம நான்கு ஒளி பிரிவுகளை பார்த்தோம். அதன் கூட அண்டத்தின் நான்கு ஒளி பிரிவுகளாக நட்சத்திர ஒளி, சந்திர ஒளி, சூரிய ஒளி, அக்னி ஒளி என்பதை பார்த்தோம் நம்ம. இதுல இந்த அண்டத்தின் ஒளியும் பிண்டத்தின் ஒளியும் இணைந்த உயர்நிலையே ஆன்ம ஒளி, அந்த உயர்நிலை அப்படிங்கிறத பார்த்தோம். இதையே வள்ளலார் வந்து ஆன்ம பிரகாசமே ஞான சபை, அதன் உள் அசைவே நடராஜர் தத்துவம், அதன் புறநிலை குறியீடே சத்திய ஞான சபை என்பது வரைக்கும் நம்ம விளக்கமாக பார்த்தோம். இந்த நான்கு ஒளி பிரிவுகளும் இணைந்து உருவான அந்த ஆன்ம பிரகாசம் உயர்நிலை இருக்குங்களா, அதன் குறியீடாகவும் சிறு ஒளியை கொண்டு பெரு ஒளியை அடையும் குறியீட்டு சொல்லாகவும் மனித பிறவின் இலக்காகவும் இருப்பதே அருட்பெரும் ஜோதி. அதை விளக்கும் விதத்திலே வந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி என்று அந்த இரண்டு அகவல் இரண்டு வரிகளாக நான்கு வார்த்தைகளாக சொல்லியிருக்கிறதாக முதல் வகுப்புல இந்த விளக்கத்தை பார்த்தோம். ரெண்டாவது வகுப்புல வரிகள் மூன்று நான்கு நான்கு பார்த்தோம். அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியா அருட்பெரும் ஜோதி என்பதை பார்த்தோம். ஸோ இதை பார்க்க வருகையில வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, தமிழில் எழுதப்பட்ட ஆசிரியப்பாவில் மிக நெடியது வந்து இந்த அகவல் ஆசிரியப்பா வள்ளலார் எழுதியது. அ ஆ இ ஈ போன்ற வரிசையில் பாடல்கள் விரிவடைகிறது என்பதை பார்க்கையில் வள்ளலாரின் தமிழ் மொழி மொழி மீதான அன்பும் ஆளுமையும் தெரிகிறது என்பதை பற்றி பார்த்துட்டு, அடுத்து சிவம் என்பது ஒரு தானே உருவாக, எதிலிருந்தும் தோன்றாமல் தானே உருவான உருவாகும் சர்வ வல்லமை படைத்த அனாதி நிலையும் மாயை ஆணவம் கண்மம் மாயை போன்ற அழுக்குகள் அற்ற, மலம் எனும் சொல்லப்படுகின்ற இந்த ஆணவம் கண்மம் மாயை போன்ற அழுக்குகள் அற்ற நிலையே சிவம் என்பதை பத்தி பார்த்தோம். சிவமயமாதல் என்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, அதாவது உயிர் தோன்றும் பொழுது இந்த எல்லா மாயைகளும், அதை பசு என எனப்படும் உயிர் உயிர் உயிராக தோன்றும் பொழுது இந்த எல்லா மாயைகளும் கொண்ட அந்த மலங்களும் கொண்டதாக இருக்கும். அதுக்கு அடுத்த நிலையாக, உயிரை விட அடுத்த நிலையாக ஜீவன் எண்ணப்படுவது அந்த நிலைக்கு செல்லும் பொழுது அந்த மலங்கள் வந்து மூன்று மடங்கு குறைவாகவும், அதற்கடுத்த நிலையில் செல்லும் பொழுது ஆன்ம நிலை அது வந்து அதை விட ஒரு அந்த மலங்கள் அழுக்கு எனப்படுகின்ற அந்த மலங்கள் வந்து அதை விட ஒரு மடங்கு குறைவாகவும் இருக்கும். அதை தாண்டிய நிலையே, அதையும் தாண்டிய நான்காவது நிலையே சிவம் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இந்த பொருளில் இதை அங்க பொருத்தும் பொழுது, இந்த இரண்டு இந்த மூன்று மற்றும் நான்கு வரிகளில் பொருத்தும் பொழுது, மாயையற்ற நெறியை சார்ந்த இந்த மாயையற்ற நெறி அந்த உயர்நிலையில் வாழுகின்ற சர்வ அனைத்து வல்லமையும் பெற்ற வடிவமாக இருக்கும் அருட்பெரும் ஜோதியே, இதுதான் விளக்கமாக பா பார்த்திருந்தோம் இந்த வரிகளுக்கு. இப்போ தற்பொழுது நம்மோட வந்து மெய்யியல் ஆய்வாளரும் முனைவருமான வே சுப்பிரமணியசிவா அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மூன்றாவது வகுப்புல ஐந்து மற்றும் ஆறு வரிகள் என்ன, அதன் விளக்கங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க இருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்த வகுப்புகள் வந்து இந்த மூன்று வகுப்புகளுக்குள்ளே இருந்த ஐயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வர வகுப்புல கலந்துரையாடலுக்காக தனியாக நம்ம வச்சுக்க இருக்கோம். நன்றிங்க. இப்போ ஐயா சுப்பிரமணிய சிவா அவர்கள் அவங்களோட உரையை தொடங்குவாங்க. நன்றி, வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய வள்ளலார் திரு அருட்பாவுடைய மூன்றாவது வகுப்பை இன்றைக்கு பார்க்கின்றோம். ஏற்கனவே அது பற்றி நடந்த ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நினைவூட்டி நம்முடைய அகத்தாய்வன் அவர்கள் ஒரு முன்னோட்டத்தை கொடுத்தார்கள். இன்றைக்கு நம்முடைய மூன்றாம் வகுப்பில் அகவலுடைய ஐந்தாறு வரிகளை நாம் இன்னைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இந்த அகவ இந்த ஒரு இரண்டு வரி தான் என்றாலும் அதனுடைய விளக்கங்கள் நமக்கு கூடுதலாக தேவைப்படும். காரணம் என்றால் அவ்வளவு ஒரு ஒரு வெயிட்டேஜ் லைன் அப்படின்னு சொல்லுவோம்ல, கனமான வார்த்தை அது. இன்னைக்கு எல்லாம் அருட்பா என்றாலே அப்படியான வார்த்தைகள் தான். அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் கனமானவை, பொருள் நிறைந்தவை. அந்த வகையில் இன்றைக்கு நாம் ஒரு கனமான வார்த்தையை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இது ஒரு முதன்மையான அகவல். இந்த அகவல் என்ன என்றால், ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. இதுல விளக்கங்கள் இன்னும் விரிவாக கொடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இந்த சொல்லுக்கு நம்மால விளக்கம் கொடுக்க முடியும். ஏனென்றால் இதனுடைய அந்த ஆகமம் என்று ஒரு சொல், ஆகம முடிமேல் என்று வள்ளல் பெருமான் முதலடியில சொல்றார். ஒவ்வொரு சொல்லாக நம்ம ஆய்வு செய்கிறோம். அப்பதான் நமக்கு ஒரு அதுல இருந்து நமக்கு என்னன்னு முதல்ல புரியறதுக்கு சில விஷயத்த நம்ம கொஞ்சம் கூடுதலா ஆராய வேண்டியது இருக்கு. அந்த வகையில இன்றைக்கு வந்து இந்த முதல் அந்த அகவலுடைய முதல் வார்த்தை ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய அகவல். ஆகம என்றால் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அதுக்கு முடி மேல் என்றால் முடி என்றால் உச்சி என்று பெயர்.
அதற்கு மேல் ஆகமத்திற்கு முடிவ முடிவில், அதாவது ஆகமத்தின் மேலும் ஆரணத்தின் மேலும் அதை தாண்டியும் ஓங்கி நிற்கிற அருட்பெரும் ஜோதி என்று சொல்றார். இப்ப இதுல இருந்து நமக்கு ஒரு மேலோட்டமான செய்தி ஒண்ணு தெரியுது. ஆரணம் ஆகமம் இந்த இரண்டுக்கும் மேலிருந்து அருட்பெரும் ஜோதி விளங்குகிறது என்பதைத்தான் இதுல வள்ளல் பெருமானார் குறிப்பிடுறார். இதுல இது ஆகமம் என்ன முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. அது அது தெரிஞ்சாதான் நமக்கு அதற்கு மேலே ஒரு ஒன்று இருக்குதா அப்படின்னு நமக்கு கற்பனை செய்ய முடியாது. ஏனென்றால் பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய பதினெட்டாம் நூற்றாண்டுடைய கதைப்பகுதி வரையில் அது அல்லது வள்ளலார் அந்த நெறியை தொடங்குவதற்கு முன்பு வரையில் அதனுடைய உச்சபட்ச ஆய்வாக உச்சபட்ச இறை கோட்பாடாக முன்மொழிகிற மறை நூலாக இருப்பது ஆகமங்கள் என்பதுதான். இந்த ஆகமங்களில நமக்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. நம்ம ஒரு மேலோட்டமா இன்றைக்கு எவ்வளவு செய்திகளை பேச முடியுமோ நம்ம பார்க்கலாம். இங்க திருக்கோயில்கள் எல்லாம் இந்த ஆகம முறைப்படி பூஜை வழிபாடு இருக்கு, இது ஆகம விதிகளுக்கு எதிரானது என்பதெல்லாம் நம்ம சொல்வதை பார்க்க முடியுது. அடுத்து பார்ப்போம். ஆகமம் என்பது என்ன என்றால், அதாவது தமிழ் சொல்லுல இருக்கக்கூடிய ஆகமமும் வடத்து வடபுறத்தில் அல்லது வடமொழியில் இருக்கக்கூடிய அந்த சொல்லப்படுகிற ஆகமும் வெவ்வேறானது. அது நமக்கு ஒரு புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, அதுக்கு மூலமாக இருந்ததும் நம்முடைய தமிழர் என்பதற்காக தமிழர் இறையியலில் ஆகமம் என்பது ஒரு முதன்மையானதா இருக்கு. குறிப்பாக சைவ வைணவத்திற்கு தான் நமக்கு ஆகம முறைகள் பெருமா இருக்கு. இதுல சைவ நெறியில், அதாவது சிவநெறியில இருபத்தி எட்டு ஆகமங்களும் திருமால் நெறியில இரண்டு ஆகமங்களும் இருக்கின்றன. இப்ப இந்த ஆகமம்னா என்ன என்றால் ரொம்ப எளிமையான விளக்கம் தான். ஆகமம் என்பது அந்த நெறியுடைய மெய்யியல் தத்துவம், கோயில் அமைப்பு, வழிபாட்டு முறைகள் இதையெல்லாம் இணைத்த வழிகாட்டுகிற ஒரு நூலுக்கு பெயர் தான் ஆகமம் என்பது. இப்ப நீங்க சிவ ஆகமங்கள் இருபத்தெட்டு ஆகமங்கள்லாம் அதுல என்ன அதிகமான சொல்லப்பட்டிருக்கும்னா, முதல்ல சிவநெறி பற்றிய ஆஹ் தத்துவ விளக்கம், அதான் முப்பொருள் விளக்கம், பதி பசு பாசம் என்று சொல்றாங்கல்ல, மாணவம் கண்மம் மாயை, இந்த முப்பொருள் விளக்கம். அதே போல ஆஹ் அந்த கோவில்கள், திருக்கோயில்கள் எப்படி வந்து முறைப்படுத்தணும், எப்படி வந்து ஒரு திருக்கோயில்களை அமைக்கணும், அதுக்குள்ள எப்படி ஒரு வழிபாட்டு முறைகள் இருக்கணும் என்ற செய்திகள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நூலுக்கு பெயர் தான் ஆகமம். அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு சமயத்திற்கு இருக்குது. நீங்க இப்ப அதுல ஒரு முக்கியமானது, இப்ப சமயங்களில் நான் ஏற்கனவே சொன்னது போல சமயங்களில் உயர்வாக இருப்பது சைவம். அதுல என்றால் அதுதான் சிவத்தை கிட்டதை நெருங்கி அந்த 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 நிறைவை முடிச்சது. சமயத்திற்கான எல்லா சமயத்திற்குட்பட்ட உண்மையை மிக வெளிப்படையாக உச்சத்தில் நின்றது சைவ சமயம்தான். அது அந்த நீ சொன்னது போல இறை, உலகம், உயிர், பதி, பசு, பாசம், இந்த முப்பொருள் விளக்கந்தாயில தான் அதுதான் எல்லாத்துலயுமே அதுக்கான விளக்கங்களோடு அது விளக்குது. சைவ சித்தாந்தம் என்பது அதுதான், சைவ நெறி விளக்குது. அதே போல வைணவத்திலையும் அந்த இரண்டு ஆகமங்களும் விளக்குது. இப்ப தமிழ் மறையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த ஆகமம் என்ற சொல்ல வந்து வந்தது என்று சமஸ்கிருத சொல்லிலிருந்து சொல்லக்கூடியவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் உண்மையான அந்த ஆகமம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்றால், ஆ என்றால் பசு உயிர் என்று பொருள், சமம் என்றால் நிறைதல், அதை நிறைவு செய்வது என்று பொருள். அப்படி என்றால் ஒரு உயிர் தனக்கு என்ன தே தன்னுடைய நிறைவை நோக்கி போகக்கூடிய அந்த நிலைக்கு பெயர்தான், வழிகாட்டுக்கு பெயர்தான் ஆகமங்கள் என்பது. இதுதான் வந்து தமிழருடைய ஆகமத்தில் இருக்கக்கூடிய சிஷ்யம். இன்னும் ஆனா வள்ளல் பெருமானார் இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆகம ஆகம முடிமேல் என்று சொல்றார். ஆகமம் என்றால் ஒரு சமயத்தில் உள்ள மெய்யியல், மற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்று சொல்லப்படுகிற விதிமுறைகளை உள்ளடக்கியதுதான் அது. அப்படியே உண்மைக்கு மேலாக பேருண்மையாக இருப்பதுதான் அருட்பெரும் ஜோதி என்று இந்த ஒரு வார்த்தையிலே பேசுறார். அதனால்தான் ஆகம முடிமேல் என்றால், முடி என்றால் உச்சி என்று பொருள், முடி என்றால் உச்சி என்று பொருள், அதாவது மேல்நிலை. ஆகமத்திலேயே உச்ச நிலை எதுவோ அதிலிருந்து ஆரண முடிமேல் என்று சொல்றார். ஆரணம் என்றால் மறை என்று பொருள். அறம், அதாவது இன்றைக்கு மறை நூல் வேதம் என்று சொல்லுகிறோமே, அதைத்தான் ஆரணம் என்று சொல்லுவார்கள். இப்ப அந்த மறை நூல் நமக்கு என்ன மறை? இந்த நான்கு மறை சொல்றாங்க. நமக்கு நான்கு மறைகள்: அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. இதுதான் நான்கு மறைகளாக சொல்லப்படுது. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, இதுல மறை என்றாலே அல்லது இந்த வேதம் என்றாலே அது நான்கு, அதுல இருக்கக்கூடிய யக்ஜூர், சாம, அதர்வன வேதங்கள், இதைத்தான் நாம வந்து வேதங்கள் நம்ம சொல்றோம். அதுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இந்த ஆரணம் என்றது இந்த நான் மறைகள் சொல்லப்படுகிற அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. இப்ப இந்த வீடு பேறு என்பதுதான் இறுதி நிலையாக இருக்குது. இல்வாழ்க்கையில இருக்கக்கூடிய அறம் செய்து பொருள் ஈட்டி இன்பம் அடைந்து இறுதிக்கும் இறுதியாக வீடு பேரை அடைவது, இறையை அடைவது, இதுதான் வந்து இதனுடைய மனித வாழ்க்கையினுடைய சாராம்சம். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அறத்தை நான்காக வகுத்து அதன்படி வாழ்கிற அந்த ஒழுங்கு முறையை கற்பித்தார். எனவே அப்படி கற்பிக்கப்பட்ட அந்த வேதமாக பார்ப்பட்ட நூல்கள் எல்லாவற்றிலும் மேல் உண்மையாக நின்று, அதற்கும் மேலாக நின்று உண்மையாக பேர் உண்மையாக விளங்குகிற அருட்பெரும் ஜோதி என்று அதுக்கான விளக்கத்தை கொடுக்கிறார். இப்ப அதிலிருந்து நமக்கு ஒரு செய்தி நமக்கு புரியுது. ஆகமம் வேதம் இது எல்லாம் சொல்லப்பட்ட மெய்யை விட ஒரு பேர் மெய் அல்லது உண்மை, அதற்கான மேல் இருக்கிற பேர் உண்மையாக அருட்பெரும் ஜோதி என்பது விளங்குது என்று சொல்லலாம். இப்ப இதுல ரெண்டு செய்திகளை உங்களுக்கு நமக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம். வள்ளல் பெருமானார் ஒரு பாடல்ல என்ன சொல்றாங்கன்னா, வேத ஆகமங்கள் என்று வீண் வாதம் ஆடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவு அறியீர், சூதாக சொன்னதெல்லாம் உண்மை வெளி உரைக்கவில்லை என்று பாடுறார். அப்ப இதுல இதுல வேதத்தை சாடுறார். நீங்க நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு முக்கியமான க இது ஒரு பொருள். இது ஒரு இடத்துல வள்ளல் பெருமானார் ஆகமத்தை சாடுறாங்க, ஒரு இடத்துல ஆகமத்தை அதனுடைய சிறப்பையும் சொல்ற மாதிரி இருக்கு. இப்ப இதுல சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் ஐயா அந்த ஆகம முறைகளை சொல்றாங்க அப்படின்னு இருக்கு. அப்ப நமக்கு ரெண்டு விதமான பொருள். ஒன்று, ஐயா இருக்கணும்னு சொல்றாங்களா, வேதத்தை ஆதரிக்கிறாருன்னு சொல்றாரா அல்லது எதிர்க்கிறாரா என்ற இரண்டு குழப்பங்கள் இருக்கு. இதுல ரொம்ப தெளிவா இது வந்து ரொம்ப விளக்கமா இருக்கு. ஒரு பாடல்ல ஐயா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, வேதம் என்பதிலே இரண்டு வகையான வேதங்கள் இருக்கிறது. அது அது ரொம்ப முதன்மையான செய்தி. ஏன்னா இந்த இந்த பகுதி மட்டும் கொஞ்சம் அருங்கூர்ந்து அனைவரும் கொஞ்சம் இந்த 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 போர்ஷன் கொஞ்சம் முக்கியமான போர்ஷன் இப்ப நம்ம இந்த சொல்றதோட செய்தி. ஏனென்றால் இந்த இது ரொம்ப எல்லா இடத்துலயுமே இந்த குழப்பம் இருக்கு. இப்ப வேதத்தை ஐயா ஆதரிச்சாரு சொல்றதுக்கும் இதுல ஆதாரம் இருக்கு, ஐயா வேதத்தை எதிர்த்தாரு வள்ளல் பெருமானார் எதிர்த்தாரு என்பதற்கும் சான்று இப்ப இதுல இருக்கு. அப்ப நமக்கு ஒரு விஷயம் புரியுது, நமக்கு இயல்பா மேலோட்டமாக பார்க்கிறவர்களுக்கு இந்த ஐயம் வந்து இயல்பா இருக்கும். ஆனால் அதன் அதனுடைய சாரம் என்ன, அந்த உண்மை என்னன்னு நாம தேடி இருக்கிறப்ப நமக்கு ஒரு முக்கியமான செய்தி வருது. திரு அருட்பா ஆறாம் திருமுறையில் நாலாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழாவது பாடல் அருவிளக்க மாலை என்ற தலைப்புல ஒரு செய்தியை ஐயா ரொம்ப விளக்கமா அதை பத்தி சொல்றாங்க. இந்த இதுல வந்து ஒரு ரெண்டு விளக்கத்தை ரொம்ப ரொம்ப ஐயா வந்து வலியுறுத்தி சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, ரெண்டு ஆகமங்கள் இருக்கின்றன என்ற செய்தியை வள்ளல் பெருமானார் சொல்றார். அதுல எது அப்படின்னா ரெண்டு ரெண்டு விதமா சொல்றாங்க. ஆகமங்கள்ல, அதாவது வேதத்தை ரெண்டு விதமான வேதங்கள் இருக்குது, வேத ஆகமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரொம்ப தெளிவா ஐயா பதில் சொல்றாங்க. ரெண்டு ஆகமங்கள் இருக்கின்றன. ஒன்று தோன்றிய வேத ஆகமம் என்று ஒன்று இருக்கிறது, இன்னொன்று ஊன்றிய வேத ஆகமம் என்று இருக்கிறது. இது ரொம்ப கவனமான விஷயம், ரொம்ப நுட்பமான செய்தி. தோன்றிய வேத ஆகமம், ஊன்றிய வேத ஆகமம், இது ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப தத்துவத்துல அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தோன்றிய வேதம் என்று சொல்லுவதை அனித்தியம் என்று சொல்றாங்க. அனித்தியம் என்றால் நிலையாமை என்று பொருள். இன்னொன்று ஊன்றிய வேதம் என்று சொல்றாங்க. அந்த ஊன்றிய வேதம் என்பதை நித்தியம் என்று சொல்றாங்க, அதாவது நிலையானது என்று சொல்றாங்க. இப்ப அந்த தோன்றிய வேதத்தை உலகறி வேதம் என்று பொதுவாக சொல்லப்படுது. இப்ப இந்த இடத்துல சொல்லக்கூடிய தோன்றிய வேதம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா, வடமொழியில் இருக்கக்கூடிய அந்த வேதத்தை தான் தோன்றிய வேதம் என்று சொல்றாங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வடமொழி சாரரும் அது குறித்தான வைதிகத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் சொல்லக்கூடியது என்ன என்றால், அந்த அந்த ரிக்கிய ஜூர் சாம அதர்வன வேதங்கள்லாம் தானாக தோன்றியது, தானாக தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேதத்திலே இரண்டு இது நம்ம ரெண்டு விதமா இருக்கு. ஒன்று இறை அருளால் அருளப்பட்ட வேதம், இன்னொன்று தானாக தோன்றிய வேதம் என்று சொல்லப்படுகிற வடமொழியில இருக்கிறது. இந்த இறை அருளால் பாடப்பட்ட, இறை அருளால் வழங்கப்பட்ட வேதம் என்பது தமிழருடையது. திருமந்திரம், திருக்குறள், திருவாசகம், இப்படி இருக்கக்கூடியது எல்லாம் நாம் ஏற்கனவே சொன்னது போல ஊன்றிய வேதம், அதாவது இறைவனால் கொடுக்கப்பட்டது, இறைவனால் பாடப்பட்டது, இறைவனால் சொல்லப்பட்டது, இதுதான் ஊன்றிய வேதம் என்பது. அதே நேரத்தில் தோன்றிய வேதம் என்பது வடமொழியில் சொல்லப்படுகிற யஜூர் சாம அதர்வன வேதங்கள் என்று சொல்கிறார்களே, அதை அதை குறிப்பது. இப்ப வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்றால், ஒரு பாடலிலே மிக தெளிவாக அவர் சொல்றார், தோன்றிய ஆகம வேதத்தை சாலம் என உரைத்தேம் என்று பாடுறார். அதாவது அந்த வே அந்த தோன்றிய வேத ஆகமம் எல்லாம் சாலம் என்றால் என்றுன்னு சொல்றாரு. அதாவது அது ஒரு மயக்கம், அதுல உண்மை இல்லை, பொய்யாக உரைக்கப்பட்டவை என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இப்ப இந்த இதுலதான் நமக்கு ஒரு சிக்கல் வருது. எங்கன்னா, அப்ப வேத ஆகமங்கள் என்று வீண்வாதம் ஆடுகின்றீர் என்று வள்ளல் பெருமானார் கண்டித்த வேதம் எது என்றால் இந்த தோன்றிய வேத ஆகமம் என்று சொல்லப்படுகிற வடமொழியில இருக்கக்கூடிய வேதத்தை தான். ரெண்டாவது, இந்த எப்படி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் என்று சொல்லுகிறார்களே, இது தமிழ் மறையில் அதாவது ஊன்றிய வேதமாக இருக்கக்கூடிய மெய்ப்பொருள் விளக்கத்தை தான் அவர் வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய பெருமிதம் சிறப்பாக சொல்லக்கூடிய மெய்ப்பொருளும் இதைத்தான் சொல்கிறார். அப்ப நமக்கு ரெண்டு செய்திகள் இருக்கு. ஏன் வந்து அந்த தோன்றிய வேதத்தை வள்ளல் பெருமானார் எதிர்த்தார் என்றதுக்கான காரணங்கள் இருக்கு. அதுலதான் நம்ம ஏற்கனவே சொன்னது போல இந்த வர்ணாசிரமம் என்கிற கோட்பாடு எல்லாம் அதுலதான் இருக்கு. அதுலதான் மனிதர்களை இழிவுபடுத்துவதும் தொற்றால் தீட்டு என்பதும், சிலர் ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு பிரிவினர் வேதத்தை படிக்க கூடாது என்கிற கருத்து எல்லாம் அந்த வேதத்தில் தான் சொல்லப்படுகிறது. அதனால்தான் வள்ளல் பெருமானார் வேதத்தை எங்கெல்லாம் சொல்லுகிறாரோ அங்கெல்லாம் சாதியையும் சமயத்தையும் இயல்பாக கோர்த்துதான் சொல்லுவார். அதனாலதான் சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாஸ்திர சந்ததிகளே, கோத்திர சண்டையிலே என்று பாடுவார். அப்ப இதெல்லாம் கற்பிப்பது எது என்று சொல்லுகிற பொழுது அதிலே இந்த வேதத்தை ஐயா அந்த வகையில் அதை கண்டிக்கிறார். ஊன்றிய வேத ஆகமத்தின் உண்மை நினைக்கும் என்று பாடுறார். நினைக்கும் நினைக்காகும் என்று பாடுறார். அப்ப என்னன்னா, அதாவது ஊன்றிய வேத ஆகமத்தினுடைய உண்மையை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்றார். அதுல ஐயா என்ன சொல்றாருன்னா, அதனுடைய எல்லை குறுகியாக இருக்கு, அதை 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 தாண்டி ஒரு மேல்நிலையில் அருட்பெரும் ஜோதி சுத்த சன்மார்க்கம் என்பது கொண்டு போகிறது என்பது அடுத்த செய்தி.
நன்றி.
அப்படி இருக்கக்கூடிய, அதாவது இந்த ரெண்டு ரெண்டு வேத ஆகமத்தையும் நாம் வந்து புரிஞ்சு கடந்துதான் நம்ம ஐயா சொல்றாங்க. இதிலே வந்து இப்ப நம்ம மெய்ப்பொருளா இருக்கக்கூடிய ஊன்றிய வேதத்திலே ஐயா சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் உள்வாங்கி கொண்டு அது சொல்லப்பட்டது மெய்ப்பொருள் இருக்கிறது, அதை நாம் தள்ளிவிடக்கூட சொல்லிவிட முடியாது. அதற்கான சான்றுதான் திருமந்திரத்தை வள்ளல் பெருமானார் சொன்னார். திருமந்திரத்தில இந்த சன்மார்க்கத்தினுடைய ஒரு சாரத்தை புரிந்து கொள்வதற்கு திருமந்திரம் ஒரு முக்கியமான நூல், திருவாசகம் ஒரு முக்கியமான முதன்மையான நூலாக இருக்கிறது என்று வள்ளல் பெருமானாரை குறிப்பிட்டிருக்கிறார். அப்ப நம்ம இதுல இருந்தே நமக்கு புரியுது எதை வள்ளல் பெருமானார் ஏற்கிறார், எதை புறந்தள்ளுகிறார் என்ற செய்தி ரொம்ப தெளிவா இருக்குது. அப்படி இப்ப அப்படியே சொல்லப்பட்டிருந்தாலும், தமிழர் மெய்யியலில் அந்த வேறுண்மைகள் சொல்லப்பட்டிருந்தாலும், அதற்கும் மேலாக அதற்கும் மேலாக உண்மையாக அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பேர் உண்மையாக அருட்பெரும் ஜோதி விளங்குகிறார் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருள். எனவே இதுதான் இந்த ஐயா அந்த அந்த பாடலிலிருந்து நமக்கு சொல்ல வேண்டிய செய்தி. அதாவது ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி என்பதும் இந்த ஆகமத்தின் உச்சமாக இருப்பதும் ஆரணத்தின் வேதத்தின் முடிவுக்கு முடிவாக இருப்பதற்கு மேலாக இருப்பதுதான் அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த அகவலுடைய பொருளுரை. நன்றிங்கய்யா.
ரொம்ப அருமையா இருந்தது. நம்ம முதல் வகுப்புல வந்து அருட்பெரும் ஜோதி என்றால் என்னன்னு பார்த்தோம். ரெண்டாம் வகுப்புல வந்து அந்த அருட் அருட்சிவ நெறி என்ன, அந்த நிலை என்ன, எப்படி அருட்பெரும் ஜோதியா இருக்குங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு வந்து அன்றைய காலகட்டத்துல வரைக்கும் சொல்லப்பட்ட இந்த ஆகமங்களின் உச்ச நிலைக்கு மேல் இருக்கிறது. அதே போல வந்து அந்த மறைகளுக்கும் மேலிருந்து விளங்குகிறது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. நன்றிங்க ஐயா. அடுத்த அடுத்த வகுப்புகள் வந்து இதை கலந்துரையாடலாக வச்சுக்குவோம். அடுத்த வர வகுப்புகளை இது வரைக்கும் நம்ம பார்த்ததின் கலந்துரையாடல் கலந்துரையாடலாக இருக்கும். இணைந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.